வணக்கம், இது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி 4 வழிச்சாலை. இதன் அருகே கடந்த 14 ஆண்டுகளாக கணினி ஜாம்பவான்களுக்கு சேவை புரிந்து வந்த BRL Computers மற்றும் BRL Broadband சேவை தரைத்தளத்தில் புதுப்பொலிவுடன் துவங்கியுள்ளோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது தாங்கள் வரக்கூடிய பாதை சிறியதாக இருந்தாலும் நாங்கள் பயணம் செய்த பாதை நெடியது, வலியது, திறமை வாய்ந்தது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புதிய நிறுவனத்தில் அனைத்து விதமான கணினி சம்பந்தமான உதிரி பாகங்களும் தரமானதாகவும் விலை குறைந்ததாகவும் கிடைக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று அனைத்து விதமான டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்ஸ் மற்றும் லேப்டாப் சர்வீஸ் செய்கிறதுலையும் இந்த பகுதியில் நம்ம தான் முன்னணியில் இருக்கிறோம். வருகின்ற சித்திரை மாதம் 2ஆம் தேதி, அதாவது 15/4/2024 நாளை துவங்க உள்ளோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்று இதை அனைவருக்கும் ஷேர் செய்து தங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.